தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Nepal நாட்டு இளைஞர்களின் செயல் உத்வேகம் அளிப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பேசியது கவனம் பெற்றுள்ளது. நேபாளிகளில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை எதிர்த்தும் அங்குள்ள ஆட்சியில் ஊழல் மிகுந்துள்ளதாகவும் கூறி ஜென்சி புரட்சி என்ற பெயரில் இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த போராட்டம் கலவரமாக மாறி நாடாளுமன்ற வளாகம், அமைச்சர்களின் வீடுகள் போன்ற முக்கிய இடங்கள் சேதப்படுத்தப்பட்டன. இதனால் நேபாள் அதிபர், பிரதமர் ஆகியோர் ராஜினாமா செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். நேபாளியின் புதிய பிரதமராக அந்நாட்டின் முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி பதவியேற்றார். கலவரத்தால் சேதமான இடங்களை ஜென்சி புரட்சியில் ஈடுபட்ட இளைஞர்கள் சுத்தம் செய்யும் காட்சி வெளியானது. இந்நிலையில் நேபாள் இளைஞர்களை புகழ்ந்து பிரதமர் மோடி பேசியுள்ளார். மணிப்பூர் கலவரத்திற்கு பிறகு முதன்முறையாக இம்பால் நகருக்கு சென்று பேசிய அவர், சில நாட்களாக நேபாளைச் சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் நாட்டை சுத்தம் செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். அவர்கள் நகரை சுத்தம் செய்கின்றனர், சாலைகளுக்கு வண்ணம் பூசுகின்றனர் என்று பிரதமர் மோடி குறிப்பிட்டார். அந்த காட்சிகளை பார்க்கும் வாய்ப்பு தனக்கு கிடைத்ததாக கூறிய பிரதமர், நேபாள இளைஞர்களின் நேர்மையான செயல்பாடுகள் உத்வேகம் அளிப்பதாக பேசினார். அந்த இளைஞர்களின் செயல்பாடுகள் நேபாள் நாட்டின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமையும் என நம்புவதாக கூறிய பிரதமர், நேபாளின் ஒளிமயமான எதிர்காலத்திற்கு தனது வாழ்த்துக்கள் என தெரிவித்தார். நேபாளில் கலவரத்தில் ஈடுபட்ட ஜென்சி இளைஞர்களை பிரதமர் மோடி புகழ்ந்து பேசியது கவனம் பெற்றுள்ளது.